இந்த வீடியோவில் சம்பா ரவா உப்புமா, அதுக்கு வந்து ஹாஃப் கேஜி சம்பா ரவா, தாளிக்க வேர்க்கடலை, கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பீன்ஸ் கொஞ்சம், கேரட், ரெண்டு ரெ பச்சை மிளகாய், மூணு சிவப்பு மிளகாய், கருவேப்பிலை. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் சம்பா ரவாவை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். இது ரெண்டு பங்கு வாட்டர் வச்சு பாயில் பண்ணுறேன். இங்கே ரவாவை வறுக்கிறேன். இங்கே ஆயில் விட்டு தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை. ரவா ரெடி ஆயிருச்சு. தண்ணியும் ஹீட் ஆயிருச்சு. பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாய், கேரட், பீன்ஸ், ஹாஃப் டம்ளர் அளவு வாட்டர் விட்டு இந்த வெஜிடபிள்ஸை வேக வச்சிடலாம். மூடி வச்சு. வேணுன்னா கொஞ்சம் இஞ்சி திருவி போட்டுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை, நான் போடுறேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து வறுத்து வச்ச ரவா ஒரு கப் ஆட் பண்ணுறேன். சம்பா ரவா ஒரு கப்பு ரவா எடுத்துக்கிட்டோம். அதனால் ரெண்டு கப்பு அதுலேயே வந்து வாட்டர் மெஷர் பண்ணி ஆட் பண்ண போகிறேன். சால்ட்டு, உப்புமா ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.